பாவமுங்க 16 ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தை பார்த்து பார்த்து அனுபவிக்கத்தான் மனுஷனா பிறக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற பணம் காசு அடுத்த தலைமுறை வாழட்டுன்னு வைக்கணும், சேவாரம் பண்ணணும். ஆனா யாராலும் பண்றோமா? அல்ல. அது நம்ம அக்கா தங்கச்சி வரட்டு எங்கிருந்துதான் இவ்வளவு காய்ச்ச குளிர் வருமோ?
ஆ, ப,
ஐயோ என்னை தூக்கி தூக்கி போடுது.
ஓ, ஐயோ, அம்மாவா.
ஐயோ மாமா எனக்கு குது குத்துன்னு வருது. என்னல பண்ணுது? எனக்கு குது குதுன்னு வருதுன்னா அது என்ன குது குதுன்னா?
நான் ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரிலாம் பிரட்டி பார்த்துட்டேன். What is mean by குது குது? ஒரு குதுவும் கிடையாது.
நல்ல பிரார்த்தனம். இதே அவி அக்கா தங்கச்சி வரட்டு 100 டிகிரி காய்ச்சல கிடந்தாலும் சங்குடு குதிப்பான். போய் கறி வெட்டிட்டு வா, மீன் வெட்டிட்டு வா, நல்ல நண்டு உடிச்சுக்கிட்டு வா, வாயை இழுச்சுக்கிட்டு திங்கிறது.
அது உண்மை. அவங்க விட்டு ஆளு வந்தா ஆட்டை அடிப்பா, கோழி அடிப்பா. நம்மளை விட்டு ஆள் வந்தால் நம்மளை போட்டு அடிப்பா.